எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் JEEVA பேசுகிறேன். இப்போ பெரும்பாலும் ஜாதக ரீதியாக இருக்கட்டும், எந்த ரீதியாக வேணாலும் இருக்கட்டும், ஏன் குறிப்பாக ஜாதகம்னு சொல்லி அதை சின்ன கட்டத்துக்குள்ளே அடக்குவானே? ஏன்னா அதை நம்புறவர்கள் பலர், நம்பாதவர்களும் பலர். சரிங்களா? இப்போ மனமுறிவு, கணவன் மனைவி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனமுறிவு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இதுதான் அப்படின்னா, அதை தாண்டி நண்பர்கள், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தி தான் சொல்கிறேன். இந்த நண்பர்களுக்குள்ளேயும் பிரிவினை வந்துடுது. சரி, புருஷன் பொண்டாட்டி ஃப்ரெண்டுங்க மட்டும்தான் பிரிகிறாங்களா, உலகத்தில் வேறு யாரும் யாரையுமே பிரியலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமன் மச்சான், அண்ணன் அக்கா, அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, இப்படி எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த நட்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து பிரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மருமகனுக்கு மாமனாரை பிடிக்கல, மாமியாருக்கு மருமகளை பிடிக்கல, மருமகனுக்கு மாமனாரையும் பிடிக்காது மாமியாரையும் பிடிக்காது, இதுவும் இருக்குது. ஓகேங்களா? இப்படி எந்த வகையில் எதை எடுத்தாலும் யார் யாரையுமே பிடிக்காம இருக்கும். கொழுந்தனா பொண்டாட்டி பிடிக்கல, மச்சாண்டா பொண்டாட்டியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி பிரிந்த உறவுகளும் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆக மொத்தம் ஓவராலாக பார்க்கும்போது, ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது உறவுகள் முறிவதை, கண்முன் உடைவதை இங்கு யாராலும் தடுக்க முடியவில்லை. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி உறவு பிரிவதும் உடைவதும் இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் வெளியில் பெருசாக பேசப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது கோர்ட்டுக்கு போகுது, அதுக்கடுத்து கட்ட பஞ்சாயத்து, ஊர் பஞ்சாயத்து, பெரியவங்க முன்னில அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி போகிறாங்க. தீர்த்துட்டு போகிறோம், அறுத்து கட்டுறோம், அது அது வேண்டாங்க, அந்த அந்த சொல்லெல்லாம் வேண்டாம். ஆக மொத்தம் இப்படிலாம் போகிறாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஒவ்வொன்று சொல்கிறாங்க. என் அழகு அவர்கிட்ட இல்லை, என் பர்சனாலிட்டி அவர்கிட்ட இல்லை, எனக்கு ஹேர் இருக்குது அவர்கிட்ட ஹேர் இல்லை, என்கிட்ட வேலை இருக்குது அவர்கிட்ட வேலை இல்லை, அவர் சம்பளம் கம்மி என் சம்பளம் கம்மி, என் கலர் கம்மி அவர் கலர் கம்மி, என் ஃபேமிலி பற்றி பேசினா அவர் கோவம் வருது, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லை, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு நூறு நொட்டை சொல்லு சொல்லிக்கிட்டே போவாங்க. என்னடா இவன் காண்டா பேசுகிறானேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சொல்கிற அந்த சாக்கு போக்கு எல்லாமே அந்த சொல்லு தான். சரிங்களா? அதுக்காக தான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். யாரும் தவறாக எண்ணாதீங்க. அதாவது நியாயமாக சொல்கிறதுக்கு பேர் வந்து நெட்டைங்க. நெட்டை நெட்டை கொக்குல நிற்கிறான் பாரு அப்படிம்பாங்க, நெட்டை கொக்குல நிற்கிறா பாரும்பாங்க. நியாயமானதுக்கு பேர் வந்து நெட்டைங்க, கடலில் நங்கூர மாதிரிங்க. நியாயமே அற்று ஒன்றுமே இல்லாததுக்கு ஒன்று நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அந்த டேஸ் நான் சொல்லலை, அந்த வார்த்தையை சொல்லலை. ஏன்னா என்னால் இரண்டாவது முறை அந்த வார்த்தையை பயன்படுத்த என் மனமே எனக்கு விரும்பவில்லை, அதனால் விட்டுறேன். இப்படி நூறு காரணம் ஃப்ரெண்ட்ஷிப் பிரியறது, எல்லா உறவுமேங்க, நட்பு உறவு எல்லாமே பிரியறது. எனக்கு மரியாதை இல்லை, என்னை புரிஞ்சிக்கல, எனக்கு மரியாதை இல்லை, என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது தாங்க கடைசியாக வந்து நிற்கும். இதுக்கு முன்னால் வந்து இன்னொன்று வந்து நிற்கும், அவங்க அவங்களோட ஈகோ. யாருக்கு பிரிந்தார்களோ, உறவு பிரிந்ததோ அவங்களுக்கெல்லாம் ஈகோ வந்து முன்னால் வந்து நட்ட கொக்கா நிற்கும். இது வேற ஒன்று, இதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் நம்ம இப்போ சரிப்பா இதெல்லாம் ஊர் உலகம் சொல்லிருச்சு, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தாங்க. இந்த வெளியில் இருக்க காரணம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இதெல்லாம் பொய் காரணங்கள். காணல் நீர் இல்லை, காணல் நீர் கூட தவறாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து மண் குதிரை மாதிரி. இதெல்லாம் வந்து உண்மையான காரணம் இல்லைங்க. உண்மையான காரணம் என்ன தெரியுங்களா? இப்போ ஒரு கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பேசலைங்க, முடித்ததுக்கு அப்புறம் பேசுகிறேன். தாலி கட்டின அடுத்த செகண்ட்லேருந்து பேசுகிறேன். கணவன் மனைவி, இதில் நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், மனைவியாகவும் இருக்கலாம், கணவராகவும் இருக்கலாம். இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க இந்த ரெண்டு பேர்த்தில் குறைஞ்சது மூணு மாதம் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மூணு மாதத்தில் இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஊடல் கூடல் இதுக்குள்ளெல்லாம் நான் வரலைங்க. சிம்பிளாக சொல்கிறேன், மரியாதை அவமரியாதை மானம் எந்த இதுக்குள்ளேயுமே வரலைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒன்றே ஒன்று கேட்குறேன். உங்களில் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சமமாக சொல்கிறேன், உங்களில் உங்களுடைய அன்பை உண்மையாக நூறு சதவீதம் வெளிப்படுத்தியது யார்? இந்த கேள்வி யாராவது இது வரைக்கும் கேட்டிருக்காங்களா, இல்லை நீங்கள் பதில் சொல்கிறீ சொல்லியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையான விஷயம், உங்களில் இது ஆண் பெண் இருவருக்குமே சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு யாரோ ஒரு சாராரை மட்டும் எடுத்து பார்க்காதீங்க. ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க. இதை புருஷன் பொண்டாட்டியாக இருக்கலாம், இரு அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், மாமன் மருமகனாக இருக்கலாம், என்னமோங்க மொத்தத்தில் ரெண்டு பேருங்க. அது உறவோ நட்போ எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க. உங்களுக்குள்ளே என்னைக்காவது ஒருத்தர் மேலே இருக்க ஒருத்தரோட அன்பை வந்து முதல்ல வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈகோ, அது லொட்டு லொசுக்கு வந்தது போனது எல்லாத்தையும் விட்டுட்டு திறந்த வெளியாக ஓப்பனாக காட்டியது யாருன்னு மட்டும் பாருங்க. அவங்கள விட்டு ஆப்போசிட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு எப்படி புரிஞ்சதுன்னு தெரியல, நான் மறுபடியும் கூட சொல்கிறேன். இருவர், அது எந்த உறவோ நட்போ எதுவாக வேணாலும் ஆத்மார்த்தமாக இருக்கட்டும், ஆனால் அந்த இருவர்களுக்கிடையே உண்மையான அன்பு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க உண்மையான அன்பு. நான் பொதுவான அன்பை சொல்கிறேன்னு மறுபடியும் அப்படி யோசிச்சிடாதீங்க. நான் சொல்லுவதை மிக கவனமாக கூர்ந்து கவனியுங்கள். ரெண்டு உயிர், ரெண்டு உறவு, உறவோ நட்போ இருக்குது, ரெண்டு நபர்கள் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க பழகுற தொண்ணூறு நாளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் உண்மையாக எல்லாத்தையும் திறந்து வெளிப்படையாக அவங்கக்கிட்ட நிரூபிக்கிறாங்களோ, ஆப்போசிட்டில் இருக்கிறது யாராக இருந்தாலும் இவங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. புரியுதுங்களா? இது புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏற்றுக்கவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்குள்ள ஈகோ இருக்குது, என்னென்னமோ தேவையில்லாதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். மனசு, இதயத்தில், புத்தியில், மூளையில், வார்த்தையில், சொல்லில், செயலில் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நான் வந்து தனித்தனியாக வெளிப்படையாக சொல்ல விரும்பலைங்க. உள்ளுக்குள்ளே இருக்க சூட்சமம், ரெண்டு பேருக்குள்ளே ஒரு உறவு கட்டாகுதுங்க. அது கட்டானதுக்கு காரணம் ரெண்டு பேரும் ஒன்றும் காட்டாமல் இருந்திருப்பாங்க. உண்மையான ஒருத்தர் மேலே இருக்க அன்பை ஒருத்தர் காட்டாமல் இருந்திருப்பாங்க. அது காட்டாமல் எத்தனை நாள்? தொண்ணூறு நாள். எல்லா கணக்குக்கும் தொண்ணூறு நாள். அது என்னடா தொண்ணூறு நாள்னு நீங்கள் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நீங்கள் கேட்காதீங்க. அந்த தொண்ணூறு நாளுக்கு நான் என்ன கணக்குங்கிறது இன்னொரு இதில் சொல்லி வந்துடுறேன். ஏன்னா இப்போ இந்த கதை வந்து மாறிடும், இந்த கான்செப்டு இந்த கண்டென்ட்டு மாறிடும். அதுக்காக நான் இதுக்குள்ளே வரேன். தொண்ணூறு நாள் நீங்கள் முதல் முதல் ஆரம்பித்த நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்களுடைய முழு மனதையும் திறந்து, அதாவது ராமாயணம் இருக்கா இல்லையா, அது பொய்யா மெய்யாங்கிறதுக்குள்ளே நான் போகல. ஆனால் அனுமார் வந்து தன் இதயத்தை கிழித்து உள்ளிருப்பது ராமனும் சீதையும் அந்த பட்டாபிஷேகத்தோட நெஞ்சை கிழிச்சு காட்டுவார் இல்லைங்களா? எனக்கு அந்த கிழித்து காட்டுவது மட்டும் எனக்கு பிடிக்கும். அந்த கதை வந்து என்னங்கிறதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அது நம்மளோட கண்டென்ட்டும் இல்லை, அது தனியாக நம்ம பேசிக்கலாம். ஆனால் அதை போல் கிழித்து காட்ட வேண்டும் என்றால் உங்கள் இருவரில் இப்போ நீங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை போட்டிருக்கலாம், அண்ணன் அக்கா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, மாமனார் மாமியார், மருமகன் மாமனார், இப்படி யாரோ ஒருத்தர் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருந்து பிரிந்திருக்கலாம்ங்க. ஆனால் உங்களுக்குள் உங்கள் இருவருக்கு இடையே தொண்ணூறு நாளுக்குள்ளே யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி நெஞ்சை கிழிச்சு ஒருத்தர் மேலே இருக்க ஒருத்தர் அன்பை வந்து வெளிப்படையாக காட்டியிருப்பீங்க. காட்டியிருந்தீங்கன்னா அன்பு காட்டினவங்களை தேடி அன்பை அனுபவித்தவங்க நிச்சயமாக வருவாங்கங்க.
நிச்சயமாக வருவாங்க, நிச்சயமாக வருவாங்க. நீங்கள் சப்போஸ் காட்ட தவறினால் அவர்கள் காட்டி இருக்கக்கூடும். அது உங்களுக்கு புரிந்திருந்தால் நிச்சயம் உங்களை தேடி அவர்கள் வருவார்கள். இல்லை நீங்கள் அவரை தேடி செல்வீர்கள். முதலில் சொன்னதை போல ரெண்டு பேருமே காட்டிக்கலப்பா, ரெண்டு பேருமே சொல்லிக்கலப்பா அப்படின்னீங்கன்னா உங்களுக்குள்ள திறந்து காட்டாமல் இருந்தது மட்டும்தான். அதாவது நான் என் அவங்க அவங்க மனசை சொல்கிறேங்க, ஆள் மனசை அனுமார் மாதிரி நெஞ்சை பிளந்து காட்டி உள்ளிருப்பது என்னன்னு காட்டாமல் உங்களோட அன்பை காட்டாமல் இருந்திருந்தீங்கன்னா, ஆனால் உண்மையிலேயே அன்பு இருந்து காட்டாமல் விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் இணைவீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். உண்மையான அன்பு திறந்து மட்டும்தான்ப்பா காட்டல, அது மட்டும்தான்ப்பா குறை, நான் அதை வெளிப்படுத்தலை அப்படின்னீங்கன்னா மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வரும். இப்போ ஓவராலாக நம்ம சொல்கிறது என்னன்னா, நீங்கள் உண்மையாக ஒரு விஷயத்த நேசிச்சிங்கன்னா, காதலிச்சிங்கன்னா, பாசமாக பார்த்தீங்கன்னா, அன்பாக அணுகுனீங்கன்னா, அது உறவோ தொழிலோ நட்போ அது எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களை தேடி நிச்சயம் உங்களுடன் தான் ஐக்கியமாகும், அடக்கமாகும், அன்பாகும், அமைதி செய்யும். இந்த அகிலத்தை நீங்களும் அதுவும் சேர்ந்து ஆள்வீர்கள். ஓகேங்களா? நான் எனக்கு எட்டியவரை உங்களுக்கு உங்களிடம் பகிர்ந்து கொண்டு விட்டேன். இதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், புரிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் இன்னும் நடைமுறை தமிழ்லேயே பேசுகிறேன்னே, ஏன் சும்மா வந்து அது இதுன்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேங்க. உண்மையாக நீங்கள் ஒருத்தரை நேசிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்க சாவதற்குள் அல்லது நீங்கள் சாவதற்குள் இருவரும் பிரிஞ்சிட்டிங்க, அது கனெக்டிவிட்டி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னீங்கன்னா ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் சந்திப்பீங்க. சந்தித்து பழைய இதெல்லாம் சொல்லி முடித்து ஆத்ம சாந்தி அடைஞ்சு தான் சாவீங்க. ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் உண்மையாக நேசிச்சிருந்தா, ரெண்டு பேரும் நேசிச்சிருந்தா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பீங்க. ஆனால் நூறு சதவீதம் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இதுக்கு மேலே நான் சொல்லணுங்கிறது இல்லை. இதுவே உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் நம்புகிறேன் ஏன் அப்படின்னா, எனக்கு தெரிந்து, எனக்கு பல மொழியெல்லாம் தெரியாதுங்க. எனக்கு ஏதோ ஒன்று ரெண்டு மூணு மொழி தெரியும். அதில் அதில் அதிலில் மிக மிக இனிமையான சிறந்தது எனக்கு என் தனிப்பட்ட கருத்து, யாரும் தவறாக எண்ண வேண்டாம். என் தனிப்பட்ட கருத்து ரொம்ப ரொம்ப இனிமையானது, வன்மையானது, வெல்லக்கூடியது தமிழ். என் தமிழ், என் தாய் தமிழ், என் மூச்சு தமிழ், என் உயிர் தமிழ், என் தமிழ், எங்கள் தமிழ், தமிழ்நாடு. இந்த மொழியில் வந்து இது வரைக்கும் நடந்த புராணங்களாக இருக்கட்டும், கதைகளாக இருக்கட்டும், எதுவாக வேணுமானாலும் இருக்கட்டுங்க, இதை தாங்க சொல்லியிருக்கு. நீங்கள் வேணால் ஒரு ரீசைக்கிள் மாதிரி கொஞ்சம் போய் கூட பாருங்கள், இது மட்டும்தான் இருக்கும். ஆக மொத்தம் உண்மையான அன்பு என்றைக்குமே உயர்ந்தது, உயர்ந்தது, உயர்ந்தது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜீவா.